அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். உலக நாடுகள் புத்தாண்டை எவ்வாறு கொண்டாடுகின்றன? புது வருடத்தில் தங்களின் வாழ்க்கை தரம் மேலும் உயரும் என்ற நம்பிக்கையுடன் மக்கள் புத்தாண்டை வரவேற்கின்றார்கள். பல நாடுகளில் புத்தாண்டு கொண்டாட்டம் அந்த நாட்டின் கலாச்சாரத்தையும் பாரம்பரியத்தையும் பிரதிபலிக்கும் வண்ணம் அமைந்துள்ளது. சில நாடுகளில் சுவாரஸ்யமான சில மரபுகளையும் கடைபிடித்து வருகிறார்கள். அது பற்றி நாம் இன்று காணலாம். ரஷ்யாவில் புத்தாண்டு தினத்தன்று மக்கள் புதிய வருடத்திற்கான தங்களது எதிர்பார்ப்புகளை ஒரு காகிதத்தில் எழுதி அதனை எரித்து அந்த சாம்பலை ஒயின் திரவத்தில் கரைத்து குடிப்பார்கள். இது இலக்கை அடைய தூண்டுகோலாக இருக்கும் என்பது இவர்களுடைய நம்பிக்கை. கொலம்பியாவில் 3 உருளைக்கிழங்கை எடுத்து முழுவதுமாக உரித்து, உரிக்காதது பாதி உரித்தது என்று தங்களுடைய கட்டிலின் கீழே புது வருடத்தின் முந்தைய நாள் இரவில் வைப்பார்கள். இவை முறையே நிதி பற்றாக்குறை, அதிகமான நிதி, வளர்ச்சி மற்றும் பற்றாக்குறைக்கும் இடையிலான நிலையை குறிக்கிறது. இரவில் கண் மூடிய நிலையில் எந்த உருளைக்கிழங்கை அவர்கள் கையில் எடுக்கின்றார்களோ அது அவர்களுடைய புது வருட என்று அவர்கள் எண்ணிக்கொள்ளுகின்றார்கள்.
நிலைமை
பராகுவே, பனாமா மற்றும் ஈக்கோடார் நாடுகளில் மக்கள் தங்களுக்கு பிடிக்காதவர்களின் உருவ பொம்மையை எரிப்பார்கள். இது முந்தைய ஆண்டின் எதிர்மறை சிந்தனைகளை அகற்றும் என்பது அவர்களின் நம்பிக்கை. சிலர் பணத்தை வீட்டின் வெளி சுவரில் ஒளித்து வைப்பார்கள். இப்படி செய்தால் வருகிற வருடத்தில் அவர்கள் செல்வந்தர் ஆகலாம்
என்ற எண்ணம் அவர்களுக்கு உள்ளது.
மெக்சிகோவில் புது வருடத்திற்கு தங்கள் வீடுகளை புதிய வண்ணத்தில் புதுப்பித்துக் கொள்ளுகிறார்கள். வீட்டில் சிவப்பு வண்ணம் பூசினால் அது அன்பு மற்றும் காதலை குறிப்பதாகவும், பச்சை வண்ணம் பூசப்பட்டிருந்தால் அது வேலை தேடுவதை உணர்த்துவதுமாக அமைந்துள்ளது. பிலிப்பைன்ஸ் மக்கள் தங்கள் புத்தாண்டு தினத்தன்று புள்ளி போட்ட ஆடைகளை அணிந்து கொள்ளுகின்றார்கள். உடைகளில் காசு வைத்துக் கொள்வார்கள். வட்ட வடிவமான பொருட்கள் செழிப்பை குறிப்பன. ஆகவே புத்தாண்டு தினத்தன்று ஆரஞ்சு, கொய்யா, அன்னாச்சி போன்ற வட்ட வடிவ பழங்களையே புசிக்கின்றார்கள். டென்மார்க்கில் உறவினர்கள் மற்றும் நண்பர்கள் மற்றும் அண்டை வீட்டார்களினுடைய கதவுகளில் பழைய தட்டுக்கள், கண்ணாடி டம்ளர்கள் ஆகியவற்றை வீசி எறிந்து புது வருடத்தை வரவேற்கின்றார்கள். ஒருவர் வீட்டு வாசலில் குவிந்து கிடக்கும் உடைந்த பழைய பொருட்கள் அளவை கொண்டு வரும் வருடத்தில் நன்மைகள் இருக்கும் என்பது அவர்களது நம்பிக்கை. நாற்காலி, மேசை போன்ற உயரமான பொருட்களின் மீது நின்று கொண்டு சரியாக இரவு 12 மணிக்கு கீழே குதிப்பார்கள்.
அயர்லாந்தில் தங்கள் வீட்டு சுவர்களை கிறிஸ்துமஸ் ரொட்டியால் தட்டுவார்கள். அப்படி செய்வதால் கெட்ட ஆவிகள் வீட்டை விட்டு வெளியேறி துன்பங்கள் விலகி புது வருடம் மங்களகரமாக அமையும் என்பது அவர்களினுடைய நம்பிக்கை.
ஜெர்மனியர்கள் ஈயத்தை உருக்கி அந்த
துண்டுகளை தண்ணீரில் வீசுவார்கள். குளிர்ச்சியானால் ஈயத் துண்டுகள் வருகின்ற வருடம் எப்படி இருக்கும் என்று உணர்த்துமாம். ஸ்பெயினில் முதல் நாள் இரவு மணி 12 அடிக்கும் சமயத்தில் ஒவ்வொரு மணிக்கும் ஒரு திராட்சை பழம் என்று 12 பழங்களை சாப்பிடுவார்கள். இதனால் புது வருடத்தின் நன்மைகள் விளையும் என்பது அவர்களின் நம்பிக்கை. துருக்கியில் கடிகாரம் 12 மணி அடித்தவுடன் புதிய வருடத்தில் செல்வ செழிப்பான மற்றும் அமைதியான வாழ்க்கை வேண்டி வீட்டு கதவுகளில் உப்பை தூவுவார்கள். பிரேசில் மற்றும் தென் அமெரிக்க நாடுகளில் புது வருடத்தன்று செழிப்பு மற்றும் நல்ல அதிர்ஷ்டம் வரும் என்று வெவ்வேறு வண்ண உடைகளை அணிவார்கள். சிவப்பு வண்ணம் உள்ளாடை அணிவது காதலையும், மஞ்சள் உள்ளாடை பணத்தையும் புது வருடத்தில் கொண்டு வரும் என்பது அவர்களது நம்பிக்கை. கிரீஸ் நாட்டு மக்கள் புது வருடத்தின் முந்தைய நாள் இரவில் வீட்டு வாசலில் வெங்காயத்தை தொங்கவிட்டு வைப்பார்கள். வெங்காயம் புது பிறப்பை குறிப்பதாக அவர்கள் நம்புகிறார்கள். புது வருடம் காலையில் பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளின் தலையில் வெங்காயத்தால் தட்டி எழுப்புவார்கள். கிரீஸ் நாட்டில் சில பகுதிகளில் வாசிலோபீடா என்ற கேக் சாப்பிடுவார்கள். இந்த கேக்கின் உள்ளே காசை ஒளித்து வைத்திருப்பார்கள். யாரிடம் அந்த காசு கிடைக்கிறதோ அந்த நபருக்கு புது வருடம் சிறப்பாக அமையும் என்பது அவர்களின் நம்பிக்கை. புது வருடத்தன்று கேக்கை சிலுவை வடிவில் 3 முறை வெட்டும் பழக்கமும் உண்டு இவர்களுக்கு. கியூபாவில் ஊர் சுற்றும் ஆசை உள்ளவர்கள் காலியான பயண பெட்டியை கையில் எடுத்துக்கொண்டு நள்ளிரவில் அவர்கள் வீட்டை சுற்றி நடப்பார்கள். அப்படி செய்வதால் அடுத்த வருடம் அவர்கள் பயணம் செய்ய வாய்ப்பு வரும் என்பது அவர்களின் நம்பிக்கை. ஜப்பான் நாட்டில் புது வருடம் பிறக்கும் பொழுது கோவிலில் மணி அடிக்கும். 108 முறை தொடர்ந்து ஒலிக்கும். அப்படி செய்வதால் உலக வாழ்க்கையில் பற்று கொண்டு அதனால் மனதில் ஏற்படுகின்ற 108 ஆசைகளும் எதிர்பார்ப்புகளும் மனதை விட்டு
அகலாமல் அவர்களுக்கு தேவையான அனைத்து சிறப்புகளும் அந்த ஆண்டிலேயே கிடைக்கும் என்பது இவர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இதுபோன்று உலகில் உள்ள ஒவ்வொரு நாடுகளிலும் அந்தந்த நாட்டினுடைய கலாச்சாரம், பாரம்பரியம், பண்பாடு அவற்றிற்கு ஏற்றாற்போல ஏதாவது ஒரு பாரம்பரிய நிகழ்வுகளை தொடர்ச்சியாக மக்கள் கொண்டாடிதான் வருகிறார்கள். இது இவர்களினுடைய வழி வழி பழக்கமாகவும் இருந்து வருகிறது. நன்றி.